ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஆக்சுவலாக நாங்கள் அன்றைக்கி Kayalpatnam போயிருந்தோம். அது பக்கத்தில் ஒரு உப்பளம் பார்த்தோம். சரி உப்பளம் பார்த்தோம், நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. பாத்தி பாத்தியாக கட்டியிருந்தாங்க. அந்த போகிற வழியே ரொம்ப நடக்கிறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. காற்று ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி போய் பார்க்கலான்னு போகிற வழி ஃபுல்லாகவே உப்பாகவே இருந்துச்சு நாங்கள் நடக்கிற வேயே. அப்போ அங்கே யாராவது இருப்பாங்களான்னு பார்க்கலான்னு பார்த்தா அங்கே ஒருத்தர் இருந்தார். சரி அவர்கிட்ட எப்படி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலான்னு நினச்சோம். நாங்கள் இது வரைக்கும் நினச்சிருந்தேன் என்னென்னா கடல் நீர்லேருந்து தான் அந்த உப்பு ரெடி பண்ணுறாங்கன்னு. கிடையாது, அவங்க போர் வாட்டர்லேருந்து அந்த உப்பு ரெடி பண்ணுறாங்க. பாத்தி கட்டி அதில் தண்ணி பாய்ச்சி அதில் வந்து ஒரு மூணு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ஆகுமா அந்த உப்பு ரெடி ஆகுறதுக்கு. ஆனால் உப்பு ரொம்ப பியூரிட்டியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. எவ்வளோ நாள் எடுத்துகிட்டு போங்க நாங்கள், ஆனால் நாங்கள் பேக் கொண்டுட்டு போகல. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி சென்டிகிரேட்லேருந்து அவங்களுக்கு வந்து இருபத்தாறு டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்களாம். போர் வாட்டரில் இருக்கும்போது எட்டு டிகிரி ஆகும், அது ரெடி ஆகுறதுக்கு இருபத்தாறு டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த அதுலேருந்து அவங்க உப்பு ரெடி பண்ணுறாங்க போல். பதினஞ்சு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி எடுக்கிற உப்பு பார்த்திங்கன்னா அது பரும் உப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ராக் சால்ட்டு, அந்த மாதிரி உப்பு கிடைக்குமா. அது வந்து மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க போல். த்ரீ டேஸ்லேயே அவங்க உப்பு மேலாட்டமாக எடுக்கிறது உப்பு பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப பொடி உப்பாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை சுரண்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் டஸ்ட்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து தீவனத்துக்காக, மீன் தீவனம் அந்த மாதிரி தீவனத்துக்கு அதை அனுப்பிடுவாங்களாம். அந்த டஸ்ட் இல்லாத உப்பை வந்து பொடி உப்பாகவும், பதினஞ்சு நாள் கழித்து எடுக்கிற உப்பு வந்து பரு உப்பாகவும் அவங்க எடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அவரையே நாங்கள் பேச சொன்னோம். ஆனால் அவர் கொஞ்சம் கூச்சப்படுறாரு பேசுகிறதுக்கு, எங்ககிட்ட சொல்கிறாரு. அதனால தான் சரி நான் சொல்லிகிட்ருக்கேன், அவங்க சொன்னதை அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நல்லா இருந்துச்சு பார்க்கவே, சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு. தெரியாததை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு இல்லை இல்லையா, எனக்கு தெரியாது, அதனால் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் அன்னைக்கு. பிள்ளைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நான் தப்பாக ஏதாவது சொல்லிட்டேன்னா கூட நீங்கள் இதை தயவுசெய்து கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கலாம், கமெண்டில் பாஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.